அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் இருக்கும் முறையை, வழிபாட்டு நேரமும் இப்படி விரதம் இருந்தால் முருகன் அருள் முழுமையாக கிடைக்கும், கேட்ட வரம் கிடைக்கும், வீட்டில் 16 செல்வமும் தாண்டவம் ஆடும். அது எப்படி இருக்கணும், எப்படி கும்பிட வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீர, எதிரிகள் தொல்லை, இது போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு மகா கந்தசஷ்டி விரதம் இருந்தால் வேண்டிய வரம் கிடைக்கும். ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியில் தொடங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபடுவோம். வருகின்ற 27ஆம் தேதி சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரத்தை பார்த்துவிட்டு சப்தமி திதியில் முருகப்பெருமானோட திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிக்கலாம். சஷ்டி திதியானது திங்கட்கிழமை வந்துள்ளது. அதிகாலை 3:22 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4:35 மணிக்கு முடிவடைகின்றது. சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து நாம் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்கார பாடல். இதை சூரம் சம்ஹாரம் அன்று ஏன் சொல்லணும்னா, சூரசம்ஹாரம் அன்று சூரனை முருகன் வதம் செய்த நாள். இந்த அர்த்தத்தை பாருங்க. உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனது ஆணவமும் அழிந்தது, சேவலாகவும் மயிலாகவும் மாறிவிட்டது. அதுபோல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போகச் செய் முருகா. உன் திருவடிப்பட்டு அதை அழித்து என்னுடைய வாழ்க்கை வளமானதாக அருள் செய் முருகா என்று மனதார முருகனை கந்தசஷ்டி நாளில் வழிபட்டால் முருகனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.